அப்போ உப்பு தன்னை மறைத்து சுவையை வெளிப்படுத்துது. நல்லா புரியுதா உங்களுக்கு? புரியும் நினைக்கிறேன். நீங்களும் அப்படிதான் உங்களை மறைத்து இயேசுவை வெளிப்படுத்தணும். ஆமென். நீங்கள் தான் வெளிப்படக்கூடாது. இன்றைக்கி நான் தான் சொல்லக்கூடாது. நீங்கள் மறைஞ்சே இருக்கணும். நீங்கள் எப்பவுமே என்ன செய்யணும்? மறைந்து இருக்கணும். புரியுதா? உப்பு வந்து அது வந்து தன்னை அந்த பந்தியில் இருக்கிற எல்லாரும் சுவையாய் சாப்பிட்றதுக்கு அது தன்னை கரைத்து மறைந்து அந்த சுவையை அழகாக கொடுக்குது. ஆமேன். அல்லேலூயா சொல்லுவீங்களா? சத்தமாக சொல்லுங்க, சத்தமாக சொல்லுங்க. அது ஒருபோதும் தன்னை வெளிப்படுத்தி காண்பிப்பதே இல்லை. அப்படிதான் நீனு நான் இருக்கணும் தான் ஆண்டு உப்புன்னு சொல்கிறாரு. இந்த மரம் முன்னால் இருக்குது, மரம் நிற்குது பார்த்தீங்களா? மறைக்கு வெளியே பார்த்தீங்கன்னா நல்ல மாம்பழம் எல்லாம் தொங்குது, மாங்காயெல்லாம் காய்ச்சிருக்குது, பார்க்க அழகாக தான் இருக்குது. ஆனால் இந்த மரத்தை காக்கிறது மண்ணுக்குள் மறைந்திருக்கிற வேர் என்பது உங்களுக்கு தெரியுமா? தெரியும். ஆமேன். அது நான் தான் காக்கன்னு சொல்லிட்டு என்னைக்கு அது வெளியே வந்து பார்க்குதா? வெளியே வந்து பார்த்துன்னா மரமே விழுந்துடும். இந்த மரம் நல்லா இருக்குன்னு தான் வெளியே தான் பார்க்குறோம். சாப்பாடு சுவையாக இருக்குன்னு தான் பார்க்குறோம். அந்த சுவை கொடுத்தது உள்ள ஒன்று இருக்குது. ஆமேன். அது என்னது? அதுதான் உப்பு, அதுதான் நீங்கள்.